வணக்கம் பிள்ளைகள். தொப்ளரின் விளைவை பற்றி கொஞ்சம் விளக்கம் தாங்கன்னு சொல்லி கேட்டிருப்பீங்க. ஸோ நான் இன்றைக்கு வந்து என்னால் ஏழுமான அளவு தொப்ளரின் விளைவை ஷோர்ட்டாகவும் செய்து விட்டுட்டு அதில் ஒரு 5 MCQ கேள்வியும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி விடுறேன். ஓகேவா? சரி, முதல்ல தொப்ளரின் விளைவுன்னு சொன்னால் என்னன்னு சொல்லி பார்ப்போம். எப்பவுமே வந்து ஒரு ஒளி முதல் ஒன்று ஒரு ஒளியை எழுப்புதுன்னு வைப்போம். இப்போ நான் ஒரு சோர்ஸ் வச்சுக்கொள்றேன். என்ன சோர்ஸ்? ஒரு ஒளி முதல். அந்த ஒளி முதல் நான் சொல்றேன் ஒரு 500 ஹெர்ட்ஸ் என்ற மீறனை எழுப்புது. இந்த ஒளி முதல ஒருத்தன் வந்து ஒப்சர்வ் பண்ண போறான், அதாவது அதை கேட்க போறான், அவ்வளவுதான். ஒப்சர்வர் ஒப்சர்வ் பண்ணிக்குள்ள அவன் ஓய்வில நிப்பானா இருந்தா, அந்த முதல் சார்பா ஒப்சர்வருக்கு எந்த இயக்கமுமே இல்லாம இருக்குமா இருந்தா, அது என்ன மீறல்ல இருக்குதோ அதே மீறனை இவன் உணர்வான். ஓமா, ஏன் அவன் அசைய இல்லை. அந்த ஒளி முதல் வந்து என்ன மீறனை உற்பத்தி செய்தோ அதே மீறனைத்தான் இவன் வந்து உணர்வான். ஆனா இப்ப இவனுக்கு இயக்கம் ஒன்று வந்துட்டுன்னு சொன்னா, ஒன்று சார்பா ஒன்றுக்கு ஒரு இயக்கம் வந்துட்டுன்னு சொன்னா, அது முதலும் இயங்கலாம் அல்லது அதை உணர்றாலும் இயங்கலாம். சரியா? உணரியும் இயங்கலாம், முதலும் இயங்கலாம். ஏதோ ஒன்று இயங்கி ஒன்று சார்பா ஒன்றுக்கு ஒரு இயக்கம் வருமா இருந்தா என்ன மீட்டர்ல ஒளி முதல் உற்பத்தி செய்தோ அந்த மீட்டனை இவர் கேட்க மாட்டார். இதுதான் வந்து தொப்ளரின் விளைவுன்றது. சரியா? இவ்வளோத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்ப ரெண்டு நிலைமைகள், ஒன்று வந்து நோக்கி இயங்கலாம், ரெண்டுமே ஒன்று ஒன்று நோக்கி இயங்கலாம், அல்லது என்ன செய்யலாம், ரெண்டுமே ஒன்று ஒன்று விலத்தி இயங்கலாம், அல்லது ஒன்று சார்பா ஒன்று இயங்காம இருக்கலாம். ஒன்று சார்பா ஒன்று இயங்காம இருக்கிற நிலைமைகள் இரண்டு மாறி இருக்கும். ஒன்று ரெண்டுமே வேகம் பூஜ்ஜியமா இருக்கிறது, அல்லது ரெண்டுமே ஒரே திசையில ஒரே வேகத்துல இயங்கினா கூட, ரெண்டுமே ஒரே திசையில ஒரே வேகத்துல இயங்க மாட்டா கூட சார்பு வேகத்தின்படி ரெண்டுக்குமான சார்பு வேகம் பூஜ்ஜியமா இருக்கும். அப்பவும் உணரி என்ன வேகத்தை உற்பத்தி பண்றாரோ அந்த டைம்ல தான் அதே மீறனைத்தான் என்ன செய்வார், ஒப்சர்வரும் ஒப்சர்வ் பண்ணி கொள்வார். இது தொப்ளரின் விளைவுன்றது. அப்ப இந்த நோக்கி இயங்குறது விலத்தி இயங்குறதை வச்சு தான் உங்களுக்கு எம்சிக்யூவும் பாரது, எஸ்ஐயும் பாரது, எஸ்ஐ கேள்வியும் பெருசா வந்துருக்கு. சரியா? ஓகே, இந்த வீடியோவோட உங்களுக்கு இந்த பிரச்சனை ஃபுல்லா கிளியர் ஆகும் நம்புறேன். ரைட்டா? ஓகே, முதல் நான் நோக்கி இயங்குற நிலைமைகளுக்கு வரேன். சரியா? நோக்கி இயங்குற நிலைமைகள். ஓகே, இந்த நோக்கி இயங்குற நிலைமைக்கு வாரத்துக்கு முதல் நான் இதெல்லாம் என்ன பண்ணிருக்கிறேன்னு வச்சு 500 ஹெர்ட்ஸ்ன்னு சொல்லி வைக்கிறத நிப்பாட்டிட்டு நான் என்ன செய்யறேன்னு சொன்னா ஒரு எஃப்ன்ற ஒரு பொதுவான முறைன்னு வச்சுக்கொள்றேன். இது எஃப், இது சோர்ஸ்ன்னு வச்சுக்கொள்றேன். இது வந்து ஒப்சர்வர்னு சொல்லி வச்சுக்கொள்றேன். சரியா? இவர் வந்து ஒப்சர்வர் முன்னர போறார். அப்ப இவர் சார்பா ஏதோ ஒரு வேகத்துல அசைகிறார், இவரும் ஏதோ ஒரு வேகத்துல அசைகிறார் சொல்லி நான் வச்சுக்கொள்றேன். இப்போதைக்கு இவன் நோக்கி இயங்கினமா விலத்தி இயங்கினமா சொல்லி எனக்கு எதுவுமே தெரியாது. அப்படின்னு சொன்னா இவரால ஏர் ஒப்சர்வரால உணரப்படுற மீட்ரன் என்னவா இருக்கும்னு சொன்னா அதுக்கான ஈக்குவேஷன் ஒன்று இருக்கு. C plus O minus V observer over C plus O minus V source into F.
அதாவது ஏன் இந்த பிளஸ் ஓ மைனஸ் வருதுன்னு சொன்னா விலத்தி இயங்குதா நோக்கி இயங்குதான்றதை பொறுத்து அது மாறிக்கொள்ளும். சரியா? விலத்தி இயங்குதா நோக்கி இயங்குதான்றதை பொறுத்து அது மாறிக்கொள்ளும். We observer we source அதை பொறுத்து அது மாறிக்கொள்ள போகுது. அப்ப இந்த எஃப்ன்றது உற்பத்தி செய்யப்படுறது. ஸோ இதுதான் வந்து பொதுவான ஈக்குவேஷன். உணரப்படுற மீறனுக்கான பொதுவான ஈக்குவேஷன் இதுதான். சரியா? ஸோ நான் முதல்ல உங்களுக்கு நோக்கி இயங்குறதை விளங்கப்படுத்துறேன். சரியா? நோக்கி இயங்குது. ஸோ நோக்கி இயங்குதுன்னு சொன்னா ஒன்றே ஒன்று நோக்கி இயங்கணும். அது சோர்ஸும் நோக்கி இயங்கலாம் அல்லது ஒப்சர்வரும் நோக்கி இயங்கலாம். ஒளியை உற்பத்தி பண்றவரும் நோக்கி இயங்கலாம் அல்லது அதை உணர்றவரும் என்ன செய்யலாம், நோக்கி இயங்கிக் கொள்ள முடியும். அவ்வளவுதான். இப்போ எக்ஸாம்பிள் பார்ப்போம். யா, இவர் ஒரு ஒப்சர்வர், சாரி, இவர் வந்து ஒளி முதல் என்று வச்சுக்கொள்வோம். அவர் ஏதோ கத்த போறார். இன்னும் ஒரு ஆள் வந்து என்ன செய்யறார், ஒளியை உணர போறார். வடிவா பாருங்க, நோக்கி இயங்குற நிலைமைகள் என்னென்ன வரலாம். கொண்டென்னது, முதல் ஓய்வில இருக்க. அப்ப நான் முதல் வேகத்தை வி என்று வைக்கிறேன், உணரிய ஜூ என்று. முதல் ஓய்வில இருக்கைக்குள்ள உணரி அவரை நோக்கி வரலாம். அப்ப ஜூ சைவரா இருக்கும், லெஸ் தேன் not. நான் இது உங்களுக்கு விளங்கணும்ன்றதுக்காண்டி எழுதி கொள்றேன், விளங்கிக் கொள்ளுங்க. என்ன செய்யலாம், இவர் ஓய்வில இருப்பாரா இருந்தா, ஓகேவா, ஓய்வில இருக்கைக்குள்ள உணர் என்ன செய்யலாம், நோக்கி வரலாம். அப்ப இவரும் நோக்கி வர்றதுக்கான ஒரு நிபந்தனை. வேற என்ன மாதிரி வரலாம், வேற என்ன மாதிரி வரலாம், இவற்ற வேகம் பூஜ்ஜியமா இருக்கைக்குள்ள, ஜூண்ட வேகம் பூஜ்ஜியமா இருக்கைக்குள்ள இவர் என்ன செய்யலாம், பூஜ்ஜியம் இல்லாத ஒரு வேகத்தோட அவரை நோக்கி இயங்கலாம். அப்ப என்ன, ஜூ பூஜ்ஜியமா இருக்கைக்குள்ள வி பூஜ்ஜியத்தை விட பெருசா இயங்கினாலும் நோக்கித்தான் வரும். அதை விட வேற என்ன மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொன்னா, இந்த ரெண்டும் வந்து பொதுவா எல்லாராலையுமே யோசிக்கக்கூடிய விஷயம். இப்ப வேற என்ன பாசிபிலிட்டிஸ், என்ன வாய்ப்புகள் இருக்கு? நான் இதை வந்து வி என்று வச்சுனா, இதை நான் ஜூ என்று வச்சுனான்னு சொன்னால், இதை வச்சுனா, அது ஜூ, இது வி என்று வச்சுனா, ரைட் வச்சுனான்னு சொன்னால், இப்ப நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள், ஒரு ஜூ வந்து 5 மீட்டர் செகண்ட் -1, வி வந்து 10 மீட்டர் செகண்ட் -1 என்று சொன்னா, விளைவுலா பார்த்தீங்கன்னு சொன்னா, முதல் என்ன செய்யுது, உணரிய நோக்கி 5 மீட்டர் பெர் செகண்ட் -1 இயங்குது. அப்ப வேற நிலைமைகள்ல ஜூவை விட வி பெருசா இருந்தா கூட நோக்கி இயங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படியோ சரி எனக்கு நோக்கி இயங்கணும், அவ்வளவுதான். எப்படியோ எனக்கு நோக்கி இயங்கணும். அப்படி நோக்கி இயங்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாத்துலேயுமே எனக்கு உணரப்படுற மீறன் உண்மையான மீறனை விட பெருசா இருக்கு. அதை விளங்கிக் கொள்ளுங்க. ஓகேவா? உணரப்படுற முறை நான் எஃப் பார் என்று வைக்கிறேன், உண்மையான முறையை எஃப் என்று வச்சுன்னு சொன்னா உணரப்படுற மீறன் உண்மையான மீறனை விட எஃப் ஆ இருக்க வேணும். இப்ப நான் இந்த ஈக்குவேஷன், பொதுவான ஈக்குவேஷனை முதலாவது சூழ்நிலைக்கு எழுதி காட்டுறேன், நீங்க மிச்சத்துக்கு எழுதி பாருங்க. சரியா? முதலாவது சூழ்நிலை. ஸோ உணரப்படுற மீறன் என்னவா இருக்க போகுது? சி என்றா என்ன? வழியில ஒளியின் போதும். C plus O minus V observer. Observer என்றா யாரு? உணரப்போறவர். உணரப்போறவற்ற வேகம் என்னது?
அவர் ஏதோ ஒரு வேகத்துல இவரை நோக்கி வரார். சரியா? நோக்கி வரார். ஆனா எனக்கு இப்படி சொல்றீங்க, அதெல்லாம் விட்டுருங்க, நான் சொல்ற மாதிரி நான் வச்சேன். சரியா? சி வழியில் ஒளியின் வேகம் நோக்கி வர, உணரி நோக்கி வார, உணரப்போரால் நோக்கி வார. முதலாவது சிச்சுவேஷன்ல. சரி, நான் படத்தை உங்களுக்கு விளங்குற மாதிரி போயிடும். இந்த பக்கமா ஜூ என்ற வேகம் இருக்க போகிறது. சரியா? இதெல்லாம் விட்டோம் மூலமா. சரியா? உணரி நோக்கி வார என்று சொல்லி நான் வெப்பனா இருந்தா மீறன் கூட போதும். கூட போதுன்னு சொன்னா இந்த பக்கத்துல மேலே இருக்கிறவற்றை பெருமானம் கூடினாத்தான் டோட்டலா கூடும். இப்ப மேலே என்ன வரும்? சகவா சயவா? எனக்கு சய வரும், எனக்கு சய வரும். அப்ப சாரி, மேல கூட போதுன்னு சொன்னா சக வரும். சக ஜூ என்று வரும். Over C plus O minus V, C plus O minus V source. Source என்ன செய்யுது? அசைதா? இல்லை, சோர்ஸ் ஓய்விலே இருக்குது. அப்போ சி என்றே வரும். இவ்வளவு தண்டையும் உற்பத்தி பண்ற முறை எஃப். ஓகேவா? இதே மாதிரி ரெண்டாவது சூழ்நிலைக்கு எழுதி கொள்றேன். அந்த டைம்ல என்ன நடக்குது? ஜூண்ட வேகம் பூஜ்ஜியமா இருக்கு. ஜூண்ட வேகம் பூஜ்ஜியமா இருக்கு. பி வந்து இது ஒரு வேகத்துல இயங்குதான். அப்ப இப்ப நான் யோசிக்கிறேன். சரியா? F bar is equal to C எப்படி எனக்கு கூட போகுது, ஆனா இங்க ஒப்சர்வர் உணர்றால் எனக்கு இயங்க இல்லை. சி அப்ப சி பிளஸ் ஓ மைனஸ் பூஜ்ஜியம். அப்ப சி அப்படி இருக்க போகுது. கீழே என்ன வரப்போகுது? நோக்கி இயங்குது. டோட்டலா கூட போகுதுன்னு சொன்னா கீழே குறைஞ்சாத்தான் என்ன செய்யும்னு சொன்னா டோட்டலா கூடும். ஸோ இன்டு எஃப். இது என்ன சூழ்நிலையில வரப்போகுதுன்னு சொன்னா நோக்கி என்ற சூழ்நிலைக்கு இது வரப்போகுது. முதலாவது கேள்வி, சீரான வேகத்துடன் தனது சில்கையை ஒழித்த வண்ணம் நகரும் புகையிரதம் ஒன்று. ஓகே, ஒரு புகையிரதம் ஒன்று நகருதாம். நிலையான நோக்குனர் ஒருத்தர் நிலையா நிக்க போறார். அப்ப இவர் தானாம் நோக்குனர், ஒப்சர்வ் பண்ண போறார், இவர் தான் சோர்ஸ். இவரை கடக்க முன்னமும் கடந்த பின்னரும் இவருக்கு கேட்கிற மீட்ரன். அப்ப கடக்க முன்னம் இவருக்கு கேட்கிறது 6ஆ இருந்தா கடந்தா பின்ன பிறகு 5ஆ இருக்குமா? இவ்வளவுதான் கேள்வி. அப்படின்னு சொன்னா இப்புகையிரதத்தின் கதி என்ன? ஓகே, என்னால இங்க ரெண்டு டிசிஷன் எடுக்க இயலும். எப்படி? கடக்க முன்னம் என்ன செய்து புகையிரதம் மனிதனை நோக்கி இயங்குது. அப்ப என்ன equation? C plus O minus V observer. ஆனா ஒப்சர்வர் அசைய எல்லாவே மேல சி இருக்கு. கீழே சோர்ஸ் என்ன செய்யுது? நோக்கி இயங்குது. நோக்கி இயங்கினா கூடும். கூடும் என்று சொன்னா என்ன செய்ய போகுது? சி கீழே குறையோனும், வேகம் தெரியாத நான் வி என்று வைக்கிறேன், இன்டு எஃப். இது ஈக்குவேஷன் நம்பர் 1. அடுத்த சுச்சுவேஷன், இவரை தாண்டினா அப்புறம் என்ன செய்ய போகுது? ஒப்சர்வரை விட்டு விலத்தி இயங்க போகுது. அப்ப அந்த டைம்ல நான் என்ன வைக்கிறேன்? எஃப் டபுள் பார். அது எனக்கு தெரியாது. அந்த டைம்லையும் ஒப்சர்வர் ஓய்வு, ஆக C plus O minus V observer, observer வேகம் பூஜ்ஜியம், அவை மேல் ஒன்றும் இல்லை.
கீழே விலத்தி இயங்குது. ஸோ கீழே கூட வேணும், சக we into F. இது second answer, sorry second equation. அப்ப எனக்கு என்ன செய்யணும்? இப்போ எனக்கு ரெண்டுக்குமான ரேஷியோ தெரியும். என்னது? எஃப் பார் இன் கீழ் எஃப் டபுள் பார் தான் சொல்லிட்டால் ஆர் இன் கீழ் 5. அப்ப நீங்க இதை இதால பிரிச்சிங்கன்னு சொன்னா உங்களுக்கான ஈக்குவேஷன் சி பிளஸ் we இன் கீழ் C minus V is equal to R இன் கீழ் 5ன்னு வரும். எனக்கு சி வந்து 330ன்னு சொல்லி தெரியும். ஸோ நீங்க இங்கே இருந்து வியை காணலாம். சரியா? வியை காணுங்க. ஐடியா இதான் விளங்க பண்ணிக்கிறேன். சரியா பிள்ளைகள்? ரைட். அடுத்தது மாறா மிட்ரன் எஃப் நோட்டில் சைகைகளை காலம் ஒளி முதல் ஒன்று வட்டம் ஒன்று வில்வழியே சீர்கதி வியோட இயங்குது. ஓகே, வியோட இயங்குது. புள்ளி எக்ஸில் உள்ள, ஓகே, இவர் தானா முதல் நோக்குனர் வந்து இங்க இருக்காரா, முதல் இங்க இருக்கான், மையத்தை விட கீழே இருக்குன்னு சொன்னோம். ஏயில இருந்து பிக்கு போய்க்குள்ள நோக்குனரால கேட்கப்படுற மீட்டர்னு எப்படி மாறப்படும்? ஏயில இருந்து பிக்கு போய்க்குள்ள நோக்குனர் கேட்கிற மீட்டர். ஓகே, மையத்துல இருக்குமா இருந்தா இப்ப நாங்க பார்க்க வேண்டியது நோக்கி இயங்குமா விலத்தி இயங்குமான்றது மட்டும்தான். ஸோ நீங்க அதை மட்டும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஓகே, ரைட்டா? ஆனா இங்க இன்னொரு பிரச்சனைன்னு சொன்னா, இதுக்கு முன்பு நாங்க பார்த்த இடங்கள் எல்லாம் வந்து என்ன செய்யுது? மாறாவகத்தோட இயங்குது. சரியா? இங்க ஒவ்வொரு புள்ளிக்கும் மாற மாற கோணம் மாறும், இந்த தீட்டா மாறும். அப்ப என்ன செய்யும்? வேகம் மாறி அந்த நோக்குனரை நோக்கி வாரதோ அல்லது விலத்தி வாரதோ வேகம் வந்து மாறப்போகுது. ஸோ வேகம் மாறுறதால நேர்கோட்டு வரை வாரத்துக்கான வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி ஆன்சர்லயும் நேர்கோட்டு வரைவு இல்லை. சரியா? ஸோ முதல்ல நான் செக் பண்ணி பார்க்குறேன், நோக்கி இயங்குதா விலத்தி இயங்குதான்னு சொல்லி. முதல் இங்க இருக்குது. ஓகேவா? இது இப்படி போனா விலத்தி இயங்குது, இப்படி வந்தா நோக்கி இயங்குது. அதை அக்செப்ட் பண்றீங்க தானே? ஏன் அது வந்து தூரத்தை கூட்டி கொண்டு போகுது, இது தூரத்தை குறைக்குது. அப்ப இப்படி வருதா இப்படி வருதான்னு பார்க்கணும். அதை நான் எப்படி செக் பண்றேன்? இந்த கோணம் எனக்கு தெரியும் 90 பாகை. எப்படி வட்டம் மையத்தோட அமைக்கிற கோணம் 90 பாகையா இருக்கு. அப்ப அந்த 90 பாகையை விட கொஞ்சம் கோணத்தால போகுதுன்னு சொன்னா, சாரி, அந்த 90 பாகை என்ற கோணத்துக்காலேயே போகுதுன்னு சொன்னா ஓகே, அது விலத்தியா இல்லையான்னு எங்களால சொல்லிடலாம். ஏன்னா அது அந்த பாதையில போகும். ஆனா இந்த பாதை எங்க இருக்குன்னு சொன்னா அதுக்கு கீழே இருக்குது. அப்ப இந்த கோணம் எக்ஸ்ட்ராவா இருக்குது. அப்ப 90 விட பெரிய கோணம். அப்ப இங்க என்ன நடக்க போகுது? விலத்தி இயங்க போகுது. விலத்தி இயங்க. ஸோ விலத்தி இயங்கினா உண்மையான மீறனை விட எனக்கு குறையத்தான் இருக்கும். ஸோ இந்த ஆன்சர் இல்லை, இந்த ஆன்சர் வரலாம், இந்த ஆன்சர் இல்லை, இந்த ஆன்சர் இல்லை, இந்த ஆன்சர் வரலாம். அடுத்த கட்டம் இங்க வந்த அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதே இயக்கம்தான் இந்த புள்ளிக்கு வரைக்குள்ள மையம்னு சொன்னா வேற. ஆனா என்ன செய்தது? மையத்துக்கு கொஞ்சம் கீழே இருக்குது. ஸோ 90 விட குறைய கோணம், 90 விட குறைய கோணம்னு சொன்னா எனக்கு நோக்கி இயங்க போகுது. ஸோ கூட மீறன் வரப்போகுது. ஆகவே செகண்ட் ஆன்சர் பொறுத்தமா இருக்கு பிள்ளைகள். ரைட், இந்த கேள்வியும் அதே மாதிரி தான், அதே மாதிரி கேள்வி. ஸோ இந்த கேள்வியை நீங்கள் செய்து பாருங்க, டவுட்டோட மெசேஜ் போடுங்க. இந்த கேள்வியை பார்ப்போம். இரு கார்கள் ஒரு நான் ஸோ எனக்கு ஈஸியாக படங்குகிறேன். ஏ என்ற ஒரு கார் முதல்ல, அதே மாதிரி பி என்ற ஒரு கார் நிற்கலாம். ஒரு வீதி வழியே மாறா கதிகளுடன் செல்கின்றன. ஏயின் சாரதி தன் காரின் கோனை எஃப் நோட்டுடன் ஒழிக்கிறார். அப்ப இவர் தான் வந்து என்னது சோர்ஸா இருக்க போறார், இவர் ஒப்சர்வர், இவர் தான் வந்து உணர போறார். ஓகே, இவர் முதல், இவர் வந்து உணரி. பி ஆனது ஏயிலும் பார்க்க விரைவாக, அப்ப பி என்ற வேகம் தான் பெருசு ஏ என்ற வேகத்தை விட முதல்ல. பிறகு என்ன செய்தாம், கார் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வேகத்தை குறைச்சி வேகத்தை குறைச்சி பூஜ்ஜியம் ஆயிட்டு. அப்ப கார் பூஜ்ஜியமானா பிறகு என்ன செய்யும், ஏ முந்தி கொண்டு போகும். அதுக்கான பிறகு முதல்ல பாத்தீங்கன்னு சொன்னா ஏ வேகத்தை விட பி வேகம் அதிகம். டோட்டலா பாத்தீங்கன்னு சொன்னா ஓவராலா விலத்தி இயங்குது. ஏன் பி ஏ விட வேகமா போயிருக்கு. அப்படின்னு செய்து விலத்தி இயங்குது. விலத்தி இயங்குதுன்னு சொன்னா முதல்ல மீறன் குறைவா இருக்கு உண்மையானதை விட. அப்படி பார்த்தா இந்த ஆன்சர் இல்லை, இந்த ஆன்சர் வரலாம், இந்த ஆன்சர் இல்லை, இந்த ஆன்சர் இல்லை, இந்த ஆன்சர் வரலாம். 1 அல்லது 5 பொருத்தம். பிறகு என்ன செய்ய போகுது, குறைஞ்சி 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 அந்த வேகம் பின்ற வேகம் குறைஞ்சி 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 ஒரு கட்டத்துல ஏன்ற வேகத்துக்கு வந்து பிறகு என்ன செய்யும், ஏன்ற வேகத்தை விட குறைஞ்சி பூஜ்ஜியமா போகுது. அப்ப என்ன செய்யும், மீறன் எனக்கு என்ன செய்யும், நோக்கி இயங்குற மாதிரி தானே கிட்டத்தட்ட. இப்படி பி நிக்க நிக்க உணர்ற எங்களுக்கு கேட்கிற மாதிரி செய்யும், குறைஞ்சி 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 சாரி நோக்கி இயங்க போது அப்ப மீறன் கூடி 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 ரெண்டு ரெண்டு வேகமும் ஒரே வேகமா வேற உண்மையான மீறனுக்கு சமனா கேட்டு அதுக்கு பிறகு உண்மையான மீறனை விட கூட கக்க மீன்னு சொன்னா பி ஓய்வுக்கு வந்து. அப்படி பார்த்தாலும் எல்லா ஆன்சரும் வரும், ரெண்டும் வரும் ரெண்டு வரும். அதுக்கு பிறகு என்ன நடக்கும், பி ஓய்வுக்கு வந்தோம் ஏ என்ன செய்ய போகுது, பியை முந்திட்டு போயிடும். அப்போ பி என்ன செய்ய, ஏ என்ன செய்ய போகுது, இப்ப முந்திட்டு போகுது, பி நிக்குது. அப்ப இப்ப என்ன செய்யுது, விலத்தி இயங்குது. விலத்தி இயங்குதுன்னு சொன்னா உண்மையான மீறனை விட குறைய கக்கும், குறைய கக்கும். அப்படி பார்த்தா இந்த ஆன்சர் வராது, அஞ்சாவது கேட்கும். விளங்கும் நினைக்கிறேன் பிள்ளையர். சரியா? அடுத்த கேள்வி, இதுவும் அதே மாதிரி கேள்விதானா, இதையும் சொல்லிவிடுறேன். மீறன் எஃப் நோட்டுடைய ஹார்னை தொடர்ச்சியாக ஒலித்துக் கொண்டு மாறாவகத்தில் ஒரு புகையிரதம் செல்கிறது. எஃப் நோட்டாம். மேடை மீது நிற்கின்ற நோக்குனர் ஒருவரை நோக்கி சென்று பின்னர் அவரிடமிருந்து அப்பால் செல்ல. ஓகே, ஒருத்தர் நிற்கிறானாம், அவன்கிட்ட போயிட்டு அப்புறம் அப்பால போகும். ஸோ இது நேரடி கேள்வி. முதல்ல என்ன செய்து நோக்கி போகும். ஸோ முதல்ல நோக்கி போறதால மீறன் கூட இருக்கு. மீறன் கூட இருக்கும்னு சொன்னா இந்த ஆன்சர் இல்லை, இந்த ஆன்சர் இல்லை, இந்த ஆன்சர் மட்டும்தான். மிச்சமெல்லாம் பூஜ்ஜியத்துல இருந்து மாறும். ஸோ மூணாவது ஆன்சர் மட்டும்தான் பொறுத்தனா இருக்கு. சரியா? இப்படித்தான் வந்து Doppler எஃபெக்ட்ல வந்து எஸ்ஏ கேள்வி வந்தாலும் வந்து இப்படித்தான் வரப்போகும். சரியா? எஸ்ஏல கேள்வி வந்தா கூட இப்படித்தான் வரப்போகும். இதுதான் வந்து பேசிக்கான ஐடியா.
சரியா? ஸோ இது உங்களுக்கு விளங்குமென்னு நினைக்கிறேன். ஸோ விளங்காட்டி ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. மிச்ச கேள்வியில் நாங்கள் எங்களோட குயிஸில் டெய்லி போட்டு போட்டு பார்ப்போம். ஓகேவா? குயிஸுக்கு வராத பிள்ளைகள் யாரும் இந்த வீடியோ பார்ப்பீங்களா இருந்தால் நீங்கள் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் குயிஸுக்கான லிங்க் இருக்கும், வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் ஆகுங்க. நாங்கள் மிச்ச டீட்டெயில்ஸ் உங்கள்கிட்ட சொல்லி எடுத்துக்கொள்வோம். சரியா பிள்ளைகள்? Thank you.